ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாதத்திற்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த ஆண்டின் ஆரம்பம் முதல் இந்த எட்டு மாதங்களை கடந்து ஒன்பதாவது மாதத்தில் அடியெடுத்து வைக்க ஆண்டவர் பாராட்டின நல்ல கிருபைக்காக நான் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறேன். இந்த மாதத்திற்கும் கர்த்தர் நமக்கு நினைவில் வைப்பதற்காக நினைப்பூட்டுகிற வாக்குத்தத்த வசனம் என்னவென்றால், முதலாம் சங்கீதம் மூன்றாம் வசனம். முதல் சங்கீதம் நம்ம எல்லாரும் அறிந்த, அடிக்கடி வாசிக்கிற அல்லனா மனப்பாடம் பண்ணியிருக்கிற ஒரு சங்கீதம். இந்த சங்கீத பகுதி மிகவும் முக்கியமான ஒரு பகுதி. கர்த்தர் நல்லவர். சின்ன பிள்ளைங்கள்லாம் இதை கட்டாயம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. பெரியவர்கள் நீங்கள் ஒரு சபையில் சிறுவனாக இருந்து வளர்ந்திருந்தீர்களானால் நிச்சயமாக இந்த சங்கீத பகுதியை நீங்கள் மனப்பாடம் பண்ணியிருப்பீங்க. ஆண்டவர் மகிமைப்படுவாராக. இன் வேகமாய் நான் சில காரியங்களை சொல்லி நான்கு குறிப்புகளை, முக்கியமாக இந்த செப்டம்பர் மாதத்தில் ஆண்டவர் நான்கு ஆசீர்வாதங்களை, எல்லா மாதங்களிலும் சில ஆசீர்வாதங்கள், ஒரு ஆசீர்வாதம் என்று நாம் தியானித்து வருகிறோம். ஆனால் இந்த மாதத்திலே கர்த்தர் நான்கு ஆசீர்வாதங்களை நமக்கென்று வைத்திருக்கிறார் என்று விசுவாசிக்க போகிறோம். இந்த சங்கீதத்தின் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா துன்மார்க்கருடைய ஆலோசனையில் என்று ஆரம்பிக்கிறது. சில வார்த்தைகளை நான் உங்களுக்கு எடுத்து காண்பிக்கிறேன். நடவாமல், நில்லாமல், உட்காராமல் என்கிற மூன்று கட்டளைகள் அங்கே இருக்கிறது. எதில் நடக்கக்கூடாது, எதில் நிற்கக்கூடாது, எங்கே உட்காரக்கூடாது என்கிற விஷயம் அங்கே போடப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நல்லவர். அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்கு. மூன்று காரியத்தை சொல்லிட்டு அடுத்து ஆண்டவர் சங்கீதக்காரன் மூலம் சொல்லுகிற காரியம் பிரியமாயிருந்து, அடுத்து பார்த்தீங்கன்னா தியானிக்கிற எதின் மேலனா வேதத்தின் மேலே, வேதத்தின் மேல் பிரியம். அப்படி வேதத்தின் மேல் பிரியம் வைத்து அதை வாசித்து அதை தியானிக்கிறவர்களாய் நீங்கள் இருந்தால், கீழே நான்கு காரியங்கள். அவன் என்று ஆரம்பித்து நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த வசனத்தை தான் ஆண்டவர் இந்த மாதத்திற்கென்று வாக்குத்தத்தமாக கர்த்தர் தருகிறார். ஆண்டவர் மகிமைப்படுவாராக. இந்த நாலு ஆசீர்வாதங்களையும் நான் ஒற்றை வார்த்தைகளில் சொல்ல விரும்புகிறேன். நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு பசுமை. கர்த்தர் நல்லவர். இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களை பசுமையாக வைத்துக் கொள்வார். நீங்கள் வாடிப்போவதில்லை.
நீங்கள் சோர்ந்து போவதில்லை. உங்களை பார்க்கும்போது நீங்கள் எப்போதும் ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. எவ்வளோ பெரிய வாக்குத்தத்தம், எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லையா அது? சிலருக்கு சில காரியங்களை குறித்த கவலைகள் இருக்கலாம், சில தேவைகளின் மத்தியில் நீங்கள் போய்கொண்டிருக்கலாம். ஆனால் உங்கள் முகத்தை, முக்கியமாக உங்கள் உங்கள் சந்தோஷத்தை யாராலும் பிரிக்க முடியாதபடி ஒரு பசுமையை போல நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு என்பது பசுமையை குறிக்கிறது. கர்த்தர் உங்களை பசுமையாக்குவார். இரண்டாவது, தன் காலத்தில் தன் கனியை தந்து. எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு லேட்டாகாது. அதின் அதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவர்னு வாசிக்கிறோம். ஆமென். இது கொழுமையை குறிக்கிறது. தன் காலத்தில் தன் கனி. நீங்க கனி கொடுக்கிறவங்களா மாறுவீங்க. ஆமென். அன்பு என்கிற கனியை கொடாத உங்களில் சிலர் இருந்தால் நீங்க அந்த கனியை கொடுப்பீங்க. பைபிளில் சொல்லப்பட்ட கனிகள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். சாந்தம், நற்குணம், இச்சையடக்கம், தயவு, விசுவாசம். இந்த கனிகளை கொடுக்கிறவர்களாக ஆண்டவர் உங்களை அப்படிப்பட்ட கொழுமை உள்ளவர்களாக, முதல்ல பசுமை என்று பார்த்தோம். இரண்டாவது கனி தருகிற அந்த கொழுமையான வாழ்வை கர்த்தர் தருவார். மூன்றாவது இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். இது செழிப்பை குறிக்கிறது, செழுமையை குறிக்கிறது. இலையுதிராதிருக்கிற அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். உங்ககிட்ட இருந்து எதுவும் போகாது, ஆசீர்வாதம் தானே. நீங்க எதை இழக்க மாட்டீங்க, மேன்மையான ஆசீர்வாதம் தானே. எந்த லாஸும் உங்களுக்கு வராது இந்த மாதத்துல. செழுமை, நீங்கள் செழிப்பாயிருப்பீர்கள். பசுமைக்கும் செழுமைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. செழிப்பு என்பது ஆட் பண்ணிக்கிட்டே போறார் ஆண்டவர். உங்களை பார்க்கும்போது செழிப்பா இருப்பீங்க, செழுமையா இருப்பீங்க, அடர்த்தியா இருப்பீங்க. மற்றவர்கள் பார்த்து திருப்தி அடையத்தக்க, ஆச்சரியப்படத்தக்க, பொறாமைப்படத்தக்க ஒரு செழுமையை, செழிப்பை கர்த்தர் உங்களுக்கு தருவார். கடைசி ஆசீர்வாதம், செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்க என்ன முயற்சி பண்றீங்களோ அதனுடைய பலனை பெறுவீர்கள். நீங்க எதற்காய் ஜெபிக்கிறீர்களோ அந்த பலனை பெறுவீர்கள். எதற்காய் உபவாசிக்கிறீர்களோ அது உங்களுக்கு நடக்கும். இது மகிமை. ஒருத்தர் செய்யறதெல்லாம் வாய்ச்சதுன்னா அதை போல மகிமையான விஷயம் வேற எதுவுமே இல்லை. யோசேப்பை குறித்து பைபிள் அப்படி சொல்லுகிறது. அவனோடு கர்த்தர் இருப்பதை, அவன் காரியமெல்லாம் வாய்க்கிறத மற்றவர்கள் கண்டார்கள் என்று பைபிள் சொல்லுகிறது. எனவே நீங்க செய்யறதெல்லாம் நடக்கும். நீங்க ஜெபிக்கிறது, நீங்க விசுவாசிக்கிறது, முக்கியமாய் பிள்ளைகளை குறித்து, வியாபாரத்தை குறித்து, உயர் கல்வியை குறித்து, கடனை குறித்து, பலவீனங்களை குறித்து, குடும்பத்தை குறித்து, ரட்சிக்கப்படாத அல்லவென்றால் பின்மாற்றத்தில் இருக்கிற சிலருக்காக நீங்கள் செய்கிற ஜெபத்தை ஆண்டவர் இந்த மாதத்துல கண்டிப்பா கேட்பார். நீங்கள் செய்கிற அந்த ஜெபம் வாய்க்கும்படி கர்த்தர் செய்வார். இது மகிமை. அப்போ இந்த மாதத்துல கர்த்தர் தருகிற நான்கு ஆசீர்வாதங்கள். ஒன்று, பசுமை ஆக்குவார். பசுமை, கொழுமை, செழுமை, மகிமை. இந்த நான்கு ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தந்து இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை வாழ்ந்திருக்க செய்யட்டும். ஆண்டவர் நல்லவர். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான அந்த நல்ல வேளைக்காக நன்றி. விசேஷமாய் இந்த புதிய மாதத்தில் கர்த்தர் நீர் எங்களுக்காய் தந்திருக்கிற, ஈவாய் தந்திருக்கிற இந்த நான்கு ஆசீர்வாதங்களுக்காய், இந்த வாக்குத்தத்த வசனத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். இதை கவனிக்கிற, இதை கேட்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கைகளும், தனிப்பட்ட வாழ்க்கைகளும், குடும்பமும் அவருடைய ஊழியமும் பசுமையாக மாற, கொழுமையாக மாற, செழுமையாக மாற, மகிமையாக மாற கர்த்தர் நீர் கிருபை செய்ய போகிறதற்காக நன்றி. தொடர்ந்து சாட்சிக்குட்படுத்தும், சாட்சியாய் வாழ உதவி செய்யும், உம்முடைய வருகைக்கென்று ஆயத்தப்படுத்தும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள்.